ஒரு வரைபடத்தில் ஒரு அங்குலம் என்பது நூற்றி இருபது கிலோமீட்டரை குறிக்கிறது. நகரம் ஏ ஆனது பி மற்றும் சி ஆகிய இரு நகரங்களுக்கிடையே அமைந்துள்ளது. மேலும் நகரம் ஏவிலிருந்து பி மற்றும் சி ஆகிய இரு நகரங்கள் முறையே நாலு ஒன்று பை ஆறு அங்குலம் மற்றும் மூணு ஒன்று பை மூன்று அங்குலம் தொலைவில் உள்ளதெனில் உண்மையான தொலைவை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இந்த கொஷினில். வாங்க இந்த கொஷினுக்கான தீர்வை நம்ம இப்போ பார்க்கலாம்.
இங்கே தரப்பட்டது பார்த்திங்கன்னா ஒரு அங்குலம் ஈக்குவல் டு நூற்றி இருபது கிலோமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஏயிலிருந்து பிக்கான தொலைவு வந்து நாலு ப ஒன்று பை ஆறு அங்குலம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரு அங்குலம் வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர்னால் நாலு ஒன்று பை ஆறு அங்குலம் வந்து எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தா இப்போ நாலு ஒன்று பை ஆறை வந்து நம்ம நூற்றி இருபதால் பெருக்கிறோம். இப்போ நாலு ஒன்று பை ஆறு வந்து கலப்பு பின்னமாக இருக்குது, அதை வந்து நம்ம தகா பின்னமாக மாற்றிக்கிறோம். நாலாறு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி பை ஆறுன்னு வருது. பெருக்கல் நூற்றி இருபது. இப்போ இந்த பகுதியில் இருக்கிற ஆறு எடுத்து இந்த நூற்றி இருபது அடிக்கிறோம். ஓர் ஆறு ஆறு ரெண்டாறு பன்னெண்டு ஜீரோ இருபதுன்னு வருது. அப்போ மேலே இருக்கிற இந்த இருபத்தஞ்சி இருபதால் பெருக்கணும்னா ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பது, ஜீரோ சேர்த்தோம்னா ஐநூறு கிலோமீட்டர். இப்போ அதே போல் ஏவிலேருந்து சிக்கு வந்து மூணு ஒன்று பை மூணு அங்குலம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. மூணு ஒன்று பை மூணு அங்குலம் வந்து எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தோம்னா ஒரு அங்குலம் நூற்றி இருபது கிலோமீட்டர்ன்றதால மூணு ஒன்று பை மூணு வந்து நூற்றி இருபதால் பெருக்கிறோம். நம்ம முன்னால் கணக்கில் சொன்ன மாதிரி முதல் தகா பின்னமாக மாற்றிக்கிறோம். மூணு ஒன்று பை மூணு தகா பின்னமாக மாற்றினோம்னா நமக்கு வந்து பத்து பை மூணு கிடைக்கிது. இப்போ இந்த பத்து பை மூணில் பகுதியில் இருக்கிற மூணு எடுத்து மேலே நூற்றி இருபது இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம மூணாம் பட்டில் அடிக்கிறோம். ஒரு மூணு மூணு நாமூணு பன்னெண்டு ஜீரோ நாற்பது வருது. அப்போ நாற்பது பெருக்கல் பத்து, அப்போ நானூறு கிலோமீட்டர் ஏவிலேருந்து சிக்கு. இப்போ இது மொத்தமாக பியிலேருந்து சிக்கு மொத்தம் எவ்வளோ தூரம்னு பார்த்தா இது ரெண்டுத்தையும் நம்ம கூட்டிக்க வேண்டியது தான். ஏவிலேருந்து பிக்கும் ஏவிலேருந்து சிக்கும் ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா நானூறு கூட்டல் ஐநூறு தொள்ளாயிரம். அடுத்து பதிமூணாவது கணக்கு பார்க்கலாம். கால் பங்கு, அதாவது ஒன்று பை நான்கு பங்கு கேழ்வரகு அடையின் எடை நூற்றி இருபது கிராம். அதே கேழ்வரகு அடையின் ரெண்டு பை மூணு பங்கு என்ன எடை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கணக்கில் அவங்க நமக்கு கொடுத்துருக்கிறது கால் பங்கு, அதாவது ஒன்று பை நான்கு பங்கு கேழ்வரகு அடையின் எடை நூற்றி இருபது கிராம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த கால் பங்கை வந்து நம்ம ஒரு பங்காக மாற்றிக்குவோம். இப்போ ஒரு பங்காக மாற்றணும்னா இப்போ எத்தனையால் பெருக்கணும்? நாலால் பெருக்கணும். காலை வந்து நாலால் பெருக்கணும், ஒன்றா மாறிடும். நாலால் பெருக்கணும்னா நானூற்றி எண்பது கிராம்.
இப்போ ஒரு பங்கு வந்து நானூற்றி எண்பது கிராம்னா ரெண்டு பை மூணு பங்கு அடையின் எடை என்னவாக இருக்கும்? அப்போ நானூற்றி எண்பது ரெண்டு பை மூணால் பெருக்கிறோம். பெருக்கணும்னா இந்த பகுதியில் இருக்கிற மூணு எடுத்து மேலே இருக்கிறத நம்ம வந்து அடித்தோம்னா, மூணாயிரப்பட்டில் அடித்தோம்னா நமக்கு வந்து நூற்றி அறுபது கிடைக்கும். அப்போ மேலே இருக்கிற ரெண்டையும் நூற்றி அறுபதையும் பெருக்கணும்னா முந்நூற்றி இருபது கிராம். அதாவது ரெண்டு பை மூணு பங்கு கேழ்வரகு அடையின் எடை வந்து முந்நூற்றி இருபது கிராம். இதான் ஆன்சர். அடுத்து பதினான்காவது கொஷின் பாருங்கள். P plus two Q equal to பதினெட்டு மற்றும் பிக்யூ ஈக்குவல் டு நாற்பது எனில் two by P plus one by கியூவை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இங்கே வந்து அவங்க நம்மளை கேட்டிருக்கிறது two by P plus one by Q கேட்டிருக்கிறாங்க. இப்போ இதை வந்து நம்ம மீசிமா எடுத்து கண்டுபிடிக்கலாம். பகுதியில் இப்போ வெவ்வேறு மாதிரியே இருக்குது. அப்போ அப்படியே பெருக்க வேண்டியது தான். P into Q P Q. அடுத்து குறுக்கு பெருக்கல் பண்ணோம்னா டூ எடுத்து கியூ கியூ பெருக்குனா டூ கியூ. இப்போ ஒன்று எடுத்து பி பெருக்கணும்னா ப்ளஸ் பி. அப்போ two Q plus P by P Q அப்படின்னு வந்திருக்கு. இப்போ இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ இதை ஈக்குவேஷன் ஒன் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா பி ப்ளஸ் டூ கியூ வந்து பதினெட்டுன்னும் பி கியூ வந்து நாற்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம இப்போ இந்த கண்டுபிடிச்சிருக்கிற ஈக்குவேஷனில் பி ப்ளஸ் டூ கியூ இருக்கு இல்லையா, அதுக்கு பதில் நம்ம என்ன போடுறோம்? பதினெட்டு போடுறோம். பிக்யூ வந்து பிக்யூக்கும் பதில் நாற்பதுன்னு போடுறோம். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாம் பட்டில் அடித்தோம்னா ஒம்பது ரெண்டு பதினெட்டு, இருபது ரெண்டு நாற்பது. அப்போ two by P plus one by Q equal to ஒன்பது பை இருபது. இதுதான் ஆன்சர்.
அடுத்து பதினஞ்சாவது கொஷின் பார்க்கலாம். ஐந்து எக்ஸ் பை ஐந்து பெருக்கல் மூணு மூணு பை நாலு ஈக்குவல் டு இருபத்தொன்று எனில் எக்ஸ் ஈக்குவல் டு என்னன்னு கொடுத்துருக்கா கேட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு கலப்பு பின்னம் கொடுத்துட்டு அது வந்து இருபத்தொன்றுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. சரியா? இப்போ இதை வந்து நம்ம இந்த கலப்பு பின்னத்தை ரெண்டுத்தையும் தகா பின்னமாக மாற்றிக்கிட்டு பெருக்க போகிறோம். இப்போ மொதல் பின்னத்தை வந்து நம்ம தகா பின்னம் மாற்றினோம்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சி, மேலே இருக்கிற எக்ஸை கூட்டினோம்னா இருபத்தஞ்சி கூட்டல் எக்ஸ் பை ஐந்து. இந்த ரெண்டாவது இருக்கிறது பெருக்கல் ரெண்டாவது இருக்கிற கலப்பு பின்னத்தை தகா பின்னம் மாற்றினோம்னா முன்னாங் பன்னெண்டு, பன்னெண்டு மூணு பதினைந்து பை நாலு ஈக்குவல் டு இருபத்தி ஒன்று. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கிற அஞ்சு எடுத்து மேலே இருக்கிற பதினஞ்சு அடிக்கலாம். அப்போ ஓர் ஐந்து ஐந்து மூவைந்து பாஞ்சு இல்லையா? சரி, இப்போ என்ன பண்ணுறோம் நம்ம இந்த மூணு பை நாலு இருக்கு இல்லையா, இப்போ அடித்தது இந்த ரெண்டாவது பின்னம், அதை வந்து என்ன பண்ணுறோம் அந்த பக்கம் அனுப்புகிறோம். இந்த பக்கம் வந்து அது பின்ன பெருக்கல் இருக்குது, அந்த பக்கம் போனால் தலைகீழ் பெருக்கலாக மாறிடும்.
அப்போது இருபத்தஞ்சி ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி ஒன்று பெருக்கல் நாலு பை மூணுன்னு கிடைக்கும் நமக்கு. இப்போது இதில் வந்து ரைட் சைடில் பார்த்தோம்னா பகுதியில் மூணு இருக்குது, தொகுதியில் இருபத்தொன்று இருக்குது. இதை மூணாவது பட்டு அடிக்கலாம். அப்போ ஒரு மூணு மூணு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ ஏழு பெருக்கல் நாலு, நாலு ஏழு இருபத்தி எட்டு. அப்போ இருபத்தஞ்சி கூட்டல் எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி எட்டு. இப்போ எக்ஸை தனிமைப்படுத்துகிறோம். ப்ளஸ் இருபத்தஞ்சி அந்தாண்ட போனால் மைனஸ் இருபத்தஞ்சாக மாறுது. அப்போ இருபத்தெட்டு மைனஸ் இருபத்தி ஐந்து, இருபத்தெட்டில் இருபத்தஞ்சி போனால் எக்ஸ் ஈக்குவல் டு மூணு. இதான் ஆன்சர். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.